بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, صِفَةُ صَلَاةِ النَّبِيயுடைய இந்த பாடத்தில் இன்று நாம் இன்ஷா அல்லாஹ் சஜிதாவிலிருந்து இரண்டாவது ரக்காத்துக்காக எழுந்திருப்பது இது தொடர்பாக உள்ள சட்டங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். முதல் சஜிதாவிலிருந்து எழுந்து உட்கார்ந்த பிறகு என்ன துவா ஓத வேண்டும், எப்படி உட்கார வேண்டும், இதை குறித்து நாம் சட்டங்களை சென்ற வகுப்பில் தெரிந்து கொண்டோம். இதற்கு அடுத்ததாக இரண்டாவது சஜிதா செய்யும் பொழுது அதே முதல் சஜிதாவில் சொன்ன அதே சட்டங்கள் தான் இரண்டாவது சஜிதாவிலும் வரும். இரண்டாவது சஜிதாவிலிருந்து இரண்டாவது ரக்காத்துக்காக எழும் பொழுது அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்ல வேண்டும். இந்த தக்பீர் சம்பந்தப்பட்ட ஆதாரமும் அதே அவசரமாக தொழுத சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த தொழுகை முறை தொடர்பான ஹதீஸ். அதில் ரசூல் அவர்கள் இதை குறிப்பிடுகிறார், அல்லாஹு அக்பர் என்று சொல்லி இரண்டாவது ரக்காத்துக்காக எழ வேண்டும் என்று. சரி, எழும் பொழுது நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சுன்னத் என்னவென்று சொன்னால் ஜல்சத்துல் இஸ்திராஹா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சின்ன அமர்வு. சஜிதாவிலிருந்து அல்லாஹு அக்பர் என்று சொல்லி எழும் பொழுது நேரடியாக எழுந்து நிற்காமல் எழுந்து உட்கார்ந்து சில நொடிகளுக்காக நேராக உட்கார்ந்து பிறகு எழுந்து நிற்பது. இந்த சின்ன அமர்வு, சில நொடிகள் நேராக உட்காரக்கூடிய அந்த சின்ன அமர்வுக்கு பெயர்தான் ஜல்சத்துல் இஸ்திராஹா. இதற்கான ஆதாரம் இமாம் ஷாஃபிஇ ரஹிமுல்லா அவர்கள் தன்னுடைய பிரபலமான நூல் அல் உம் அதில் அறிவித்திருக்கிறார். இமாம் நசஇ அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். மாலிக் பின் ஹுவைரிஸ் ரதியல்லாஹு அன் அவர்கள் ரசூலுடைய தொழுகை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த வழிமுறையை அவர்கள் கற்றுக் கொடுக்கும் பொழுது குறிப்பிடுகிறார், فَإِذَا رَفَعَ رَأْسَهُ مِنَ السَّجْدَةِ الثَّانِيَةِ فِي أَوَّلِ رَكْعَةٍ, முதல் ரக்அத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது சஜ்தாவிலிருந்து தலையை உயர்த்தும் பொழுது, எழும் பொழுது இஸ்தவா காயிதன், நேராக உட்கார்ந்து விடுவார். சும்ம காம, பிறகு எழுந்து நிற்பார்கள் என்று மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை பல நூல்களிலே பார்க்கிறோம்.
அதேபோல்தான் சஹி புகாரில் ஒரு செய்தி இருக்கிறது, எட்நூத்தி இருபத்தி மூணாவது செய்தி, எயிட் டூ த்ரீ. அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்தர் தொழும் பொழுது ஒரு ரக்காத்திலிருந்து இன்னொரு ரக்காத்துக்காக நேராக எழுந்து நிற்க மாட்டார், மாறாக நேராக உட்கார்ந்து விட்டுதான் அடுத்து எழுந்து நிற்பார் என்கிற செய்தியை பார்க்கிறோம். இதே போல் அன்பானவர்களே, இந்த விஷயத்தை இப்போது நாம் குறிப்பிட்ட இரண்டு ஹதீசுகளில் மாத்திரமல்ல, இன்னும் பல சஹாபாக்கள் அறிவித்து இந்த சுன்னா, அதாவது ஜல்சத்துல் இஸ்திராஹா என்கிற சுன்னாவை நம்மால் ஹதீசுகளில் பார்க்க முடிகிறது. ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார், وفي الباب عن عشرة من أصحاب النبي صلى الله عليه وسلم. இது குறித்து ஜல்சத்துல் இஸ்திராஹா அடுத்த ரக்காத்துக்காக எழும் பொழுது நேராக உட்கார்ந்து விட்டு எழுந்திருப்பது, இது தொடர்பாக ஏறக்குறைய பத்து சஹாபா பெருமக்கள் செய்திகளை அறிவித்திருக்கிறார்கள் என்று ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார். அன்பானவர்களே, அந்த பத்து சஹாபா பெருமக்களுடைய பெயர்களோடு அந்த அறிவிப்புகளையும் ஷேக் அவர்கள் அடுத்து குறிப்பிடுகிறார்கள். மாலிக் பின் ஹுவைரிஸ், அபு ஹுமைத் அஸ்ஸாஇதி ரதியல்லாஹு அன், அபு ஹுரேரா ரதியல்லாஹு அன், முஆத் பின் ஜபல் ரதியல்லாஹு அன் போன்ற பல சஹாபா பெருமக்கள் இந்த செய்திகளை அறிவித்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, இந்த ஜல்சத்துல் இஸ்திராஹா சம்பந்தமாக அறிஞர்களுக்கு மத்தியில் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிறது. சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், இந்த ஜல்சத்துல் இஸ்திராஹா என்பது சுன்னா, அடுத்த ரக்காத்துக்காக எழும் பொழுது நேராக உட்கார்ந்து விட்டு எழுவது இது சுன்னா, இதை நாம் கடைபிடிக்க வேண்டும், வாஜிப் கிடையாது, சுன்னா முஸ்தஹப். பல அறிஞர்கள் சொல்கிறார்கள், இப்படி ஜல்சத்துல் இஸ்திராஹா என்று நேராக உட்கார்ந்து விட்டு எழுவது இது சுன்னா கிடையாது. ஆம், ரசூல் அவர்கள் செய்திருக்கிறார்கள், அது தொழுகையின் காரியங்களில் ஒரு காரியமாக, தொழுகையில் செய்ய வேண்டிய ஒரு விஷயமாக ரசூல் அவர்கள் செய்யவில்லை, இபாதத்துடைய ஒரு பகுதியாக. மாறாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் பருமன் அடைந்து விட்டார்கள். குறிப்பாக கடைசி கடைசி காலகட்டத்திலே பருமன் அடைந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நேரடியாக எழுந்து நிற்க முடியாது என்கிற அடிப்படையில் உட்கார்ந்து ஒரு ராஹத்துக்காக உட்கார்ந்து விட்டு அடுத்து எழுவார்கள் என்று சில அல்லது பல அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அன்பானவர்களே, ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் இதை குறித்து பேசும் பொழுது சொல்கிறார்கள், இவ்வாறு சொல்வது சரியான ஒரு வாதமே கிடையாது. காரணம் என்ன? இந்த செய்தியை யாரோ ஒரு சஹாபி, இரண்டு சஹாபி அறிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அப்பவும் இப்படி சொல்லக்கூடாது, இருந்தாலும் ஏதோ வாய்ப்பு உண்டு என்று சொல்லலாம், ஓர் இரண்டு பேர் அறிவித்திருந்தார். ஆனால் ஷேக் அல்பானி அவர்கள் சொல்கிறார், பத்து சஹாபா பெருமக்கள் ஏறக்குறைய அறிவித்திருக்க இதை என்ன செய்ய முடியாது, ரசூல் அவர்கள் பருமன் அடைந்து விட்டார்கள் எனவேதான் உட்கார்ந்து எழுவார்கள் என்றெல்லாம் காரணம் சொல்ல முடியாது. அந்த பத்து சஹாபா பெருமக்களுக்கு தெரியாதா? இது தொழுகையின் ஒரு பகுதியாக ரசூல் செய்தார்களா, அல்லது பருமன் அடைந்த காரணத்தினால் நேரடியாக நிற்க முடியாமல், அதுவும் அறுபது அறுபத்தி ஒன்று அறுபத்தி இரண்டு வயதாகிவிட்டது, எழுந்து நேராக நிற்க முடியாது என்கிற அடிப்படையில் உட்கார்ந்தார்களா, இல்லை தொழுகையின் ஒரு அங்கமாகவே உட்கார்ந்தார்களா என்று அந்த பத்து பேருக்கு தெரியாதா? பருமன் அடைந்த காரணத்தினால் உட்கார்ந்து எழுந்து எழுந்து ரசூல் அவர்கள் நின்றிருந்தால் ஒன்று, அந்த சஹாபா பெருமக்கள் அந்த அமர்வை அறிவித்திருக்க கூடாது, அது தொழுகையே இல்லை, ரசூலுடைய ஒரு தேவை, அப்படி செய்தார்கள், அறிவிக்காமல் இருந்திருப்பார்கள். அல்லது அதை அறிவிக்கும் பொழுது ஏதாவது ஒரு ஹிண்ட், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பருமன் அடைந்து விட்டார் எனவே அப்படி செய்தார்கள், இப்படி ஏதாவது ஒரு ஹிண்ட் ரசூல் அவர்கள் எதற்காக உட்கார்ந்தார் என்பதை அந்த சஹாபாக்கள் சுட்டி காட்டியிருந்தால் வேறு விஷயம். எனவே ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், இது ஒரு தேவைக்காக ரசூல் செய்தார்கள் என்று சொல்ல முடியாது. ஏனெனில் பத்து சஹாபா பெருமக்கள் அறிவித்திருக்கிறார்கள், அதுவும் அந்த பத்து சஹாபா பெருமக்கள் தொழுகையை தொழுகையுடைய வழிமுறையை சொல்லும் பொழுது இப்படி சொல்கிறார்கள் என்று சொன்னால் அது தொழுகையின் வரும் வழிமுறையில் உள்ளடங்கும். குறிப்பாக மாலிக் பின் ஹுவைரிஸ் என்று ஆரம்பத்தில் சொன்னோம். ஷேக் அல்பானி சொல்கிறார், இந்த சஹாபி தான் சொல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழுவதாக கண்டீர்களோ அவ்வாறு நீங்களும் தொழுங்கள் என்கிற ஹதீஸை அறிவித்தவர். அதே சஹாபி மக்களுக்கு தொழுகை முறையை சொல்லும் பொழுது தொழுகையில் வராத ஒரு விஷயத்தை சொல்வார்களா, மக்களுக்கு அறிவிப்பார்களா? அல்லது அறிவித்தாலும் அங்கு அந்த விளக்கத்தை அவர்கள் கொடுத்திருக்க வேண்டுமா இல்லையா? குறைந்தது. இனி அப்படியெல்லாம் பார்க்க இயலாது. எனவே இது சுன்னா, இந்த ஜல்சத்துல் இஸ்திராஹா என்பது சுன்னாதான். அது ஏதோ பருமன் அடைந்த காரணத்தினால் எல்லாம் உட்காரவில்லை என்பதை நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல்தான் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் இன்னொரு விஷயத்தையும் சுட்டி காட்டுகிறார். என்னவென்று சொன்னால், இந்த அமர்வு சம்பந்தமாக அந்த அவசரமாக தொழுத சஹாபி ரசூல் அவர்கள் தொழுகை முறையை சொல்லிக் கொடுத்தார்களே, அந்த ஹதீஸில் இது வரவில்லை, ஜல்சத்துல் இஸ்திராஹா பற்றி அதில் வரவில்லை, எனவே அது தொழுகையின் ஒரு பகுதி கிடையாது என்று சில அறிஞர்கள் சொல்கிறார்கள்.
என்பதை குறிப்பிட்டு ஷேக் அல்பானி சொல்கிறார், அந்த சஹாபிக்கு ரசூல் தொழுகை முறையை சொல்லிக் கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு விஷயத்தையுமா சொல்லிக் கொடுத்து விட்டார்? தொழுகையுடைய ருக்குன்கள், தொழுகையுடைய வாஜிபுகள், தொழுகையுடைய சுன்னத்துகள் என்று ஒரு விஷயம் முடிய விடாமல் அத்தனை விஷயங்களையுமா ரசூல் அவர்கள் அந்த சஹாபிக்கு சொல்லிக் கொடுத்தார்கள்? இல்லை, பல விஷயங்கள் அந்த ஹதீஸில் வரவில்லை. தொழுகை சம்பந்தப்பட்ட குறிப்பாக சுன்னத் தொடர்பான பல விஷயங்கள் அந்த அந்த ஹதீஸில் சொல்லப்படவில்லை. ஏன்னா அப்படி இருக்க அந்த ஹதீஸில் வரவில்லை என்பது என்ன கிடையாது, இது தொழுகையின் அங்கம் கிடையாது என்பதற்கான ஆதாரம் ஆகாது என்பதையும் ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் இங்கு குறிப்பிடுகிறார்கள். அது மிக சரியான கருத்து. எனவே அன்பானவர்களே, இது ஜல்சத்துல் இஸ்திராஹா என்பது நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சுன்னா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்பானவர்களே, இப்படி சில வினாடிகள் நேராக உட்கார்ந்து பிறகு எழுந்து நிற்க வேண்டும். சரி, எழும் பொழுது முதலாவதாக முட்டிகளை உயர்த்த வேண்டும் தரையிலிருந்து, இறுதியாக கைகளை உயர்த்த வேண்டும். கைகளை ஊன்றிதான் எழுந்து நிற்க வேண்டும். சஜிதாவுக்கு போகும் பொழுது சொன்னோம், முதலாவதாக கை வைத்து அடுத்து முட்டி. அதே எழுந்து நிற்கும் பொழுது முதலாவதாக முட்டியை உயர்த்த வேண்டும், பிறகு கை. எனவே கையை ஊன்றிதான் அடுத்து எழுந்து நிற்க வேண்டும். அவ்வாறு கையை நார் நார்மலாக விரல்களை விர விரித்து வைத்தும் நாம் என்ன செய்யலாம், எழுந்து நிற்கலாம். இது நார்மலான ஒரு பொசிஷன், வழிமுறை. ஆம், அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள், மாவு பிசைவது போல் மாவு பிசைவது போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைகளை வைத்து எழுந்து நிற்பார்கள் என்பதாக ஹதீஸிலே பார்க்கிறோம். வகான யஅஜீனு ஃபி ஸலாத்தி யஅ்தமிது அலா யதைஹி இதா காம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாவு பிசைவது போல் இரு கைகளை, அதாவது விரல்களை மடக்கி வைத்து மாவு பிசைவது. சில பெண்கள் அப்படி என்ன செய்வார்கள், விரல்களை எல்லாம் மடக்கி வைத்து ஒரு பஞ்ச் செய்யும் பொழுது எப்படி கையை வைப்போமோ அதுபோன்று கையை வைத்து எழுந்து நிற்பது. சில பேர் அப்படி பிசைவார்கள், சில பேர் விரல்களை திறந்தும் என்ன செய்வார்கள், மாவு பிசைவார்கள். எனவே அரபுகளுடைய பழக்கம், மாவு பிசையும் பொழுது விரல்களை மடக்கிக் கொள்வார்கள். பஞ்ச் செய்யும் பொழுது, பஞ்ச் அடிக்கும் பொழுது எப்படி கை இருக்கும் அது போன்று அந்த பொசிஷனில் இரண்டு கைகளை வைத்து ரசூல் அவர்கள் எழுந்து நிற்பார்கள். இப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய இந்த வழிமுறையை சுட்டி காண்பிக்கும் விதமாக அநேகமாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் கைகளை வைத்து எழுந்து நின்றார்கள். அந்த ஹதீஸிலே இதற்கான ஆதாரம் உண்டு. சில அறிஞர்கள் மாவு பிசையும் பொழுது விரல்களை திறந்து வைத்தும் சில பெண்கள் மாவு பிசைவார்கள். அப்படி இருக்கும் பொழுது விரல்களை மடக்கி வைக்க வேண்டும் என்பதற்கான ஆதாரம் அதில் இல்லை என்பதாக சில அறிஞர்கள் குறிப்பிட்டிருப்பதை நான் பல வருடங்கள் முன்பு படித்திருந்தேன். அதற்கு ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் அந்த கருத்துக்கு ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் பதில் சொல்லும் விதமாக பதிவு செய்கிறார்கள். இந்த ஹதீஸை, அதாவது மாவு பிசைவது போல் எழுந்து நிற்கும் சம்பந்தப்பட்ட அந்த ஹதீஸை அபு இஸ்ஹாக் அல் ஹரபி அவர்கள் ஆதாரபூர்வமான சனதோடு அறிவித்திருக்கிறார். ஆதாரபூர்வமான வழியில் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதேபோல் பைஹகியிலும் ஆதாரபூர்வமான வழியில் அந்த செய்தி வந்திருக்கிறது. மாவு பிசைவது போல் ரசூல் அவர்கள் கைகளை வைத்து எழுந்து நிற்பார்கள் என்று சொல்லும் பொழுது விரல்களை திறந்து கூட வைப்பார்களே மாவு பிசையும் பொழுது என்று எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம் என்ன? அதை வித்தியாசமாக ஒருவர் பார்த்து கேட்பார்கள். மாவு பிசைவது போல் இப்னு உமர் இரு கைகளை வைத்து எழுந்து நிற்கும் பொழுது அதை வித்தியாசமாக ஒருவர் பார்த்து கேட்பார்கள், எதற்காக இப்படி வைத்தீர்கள்? எனவே வித்தியாசமாக பார்க்கிறான்னு சொன்னால் நார்மலாக கை கையை விரித்து வைத்து விரல்களை விரித்து வைத்து எழுந்திருந்தால் வித்தியாசமாக கேட்டிருக்க மாட்டார். அவர் நார்மலான அந்த நிலையை விட்டு வேறு விதமாக இரு கைகளை வைத்த பொழுதுதான் ஒருவர் விசாரிக்கிறார். எனவே அதை கொண்டு நம்மால் புரிந்து கொள்ள முடியும், விரல்களை திறந்து வைப்பது என்று இல்லாமல் வேறு வழிமுறையில் தான் அவர்கள் வைத்திருந்தார்கள். அதுதான் என்னது, பஞ்ச் அடிக்கும் பொழுது கையை எப்படி நாம் விரல்களை மடக்கி வைப்போமோ அந்த நிலையில் இரு கைகளை வைத்து எழுந்து நிற்பது. இது தொடர்பான ஆதாரப்பூர்வமான ஹதீசுகள் இருக்கும் காரணத்தினால் நாம் அதை சில முறை அப்படியும் கைகளை வைத்துக் கொள்ள வேண்டும். சில முறை சில சமயம் விரல்களை விரித்து வைத்தும் சாதாரணமாகவும் எழுந்து நிற்க வேண்டும். அடுத்ததாக அன்பானவர்களே, இப்படி இரண்டாவது ரக்காத்துக்காக எழுந்து நின்ற பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சூரத்துல் ஃபாத்திஹா ஓத ஆரம்பித்து விடுவார்கள். மௌனமாக இருக்க மாட்டார்கள் என்று ஒரு செய் ஒரு செய்தியில் வந்திருக்கிறது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக சை முஸ்லிமில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று அடுத்த ரக்காத்தில் ஓத ஆரம்பித்து விடுவார், மௌனமாக இருக்க மாட்டார். இதை இரண்டு விதமாக எடுத்துக்கொள்ளலாம். மௌனமாக இருக்க மாட்டார் என்று சொன்னால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இதெல்லாம் படிக்க மாட்டார். எழுந்து நின்ற உடனே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று தொடங்கி விடுவார் என்பதாக எடுத்துக்கொள்ளலாம். அல்லது இன்னொரு புரிதல் என்னவாக இருக்கும் இந்த ஹதீஸிலே? அதாவது முதல் ரக்காத்தில் மௌனமாக இருப்பது போல் இரண்டாவது ரக்காத்தில் மௌனமாக இருக்க மாட்டார். முதல் ரக்காத்தில் நீண்ட நேரம் மௌனமாக இருப்பார்களா ரசூல்? இல்லையா? அந்த துஆ உல் இஸ்திஃப்தாஹ் படிப்பதற்கு அல்லாஹும்ம பாஇத் பைனி வஜ்ஜஹது வஜ்ஹிய இது படிப்பதற்கு மௌனமாக இருப்பது போல் இரண்டாவது ரக்காத்தில் மௌனமாக இருக்க மாட்டார். இப்படியும் அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸை நாம் எடுத்துக்கொள்ளலாம். எனவே இந்த இரண்டாவது கருத்தை நாம் எடுத்துக்கொண்டால், அதாவது முதல் ரக்காத்தில் துஆவுல் இஸ்திஃப்தா ஓதுவதற்கு ரசூல் அவர்கள் மௌனமாக இருக்கும் அந்த அளவிற்கு இரண்டாவது ரக்காத்தில் இருக்க மாட்டார்கள் என்று நாம் எடுத்துக்கொண்டால், இரண்டாவது ரக்காத்திலே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸி வ நஃப்ஹி வ நஃப்ஸிஹி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று படிப்பதில் தவறில்லை. விரும்பினால் படிக்கலாம், படிக்காமல் சூரத்துல் ஃபாத்திஹா தொடங்கினாலும் தப்பில்லை. ஆனால் அது படிப்பது இந்த ஹதீஸுக்கு முரணான ஒரு விஷயமாக இருக்காது. ரசூல் அவர்கள் மௌனமாக இருக்க மாட்டார் என்று சொன்னால் முதல் ரக்காத்தில் மௌனமாக இருக்கும் அளவிற்கு இருக்க மாட்டார். மற்றபடி எழுந்து நின்ற உடனே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸி வ நஃப்ஹி வ நஃப்ஸிஹி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று படித்துவிட்டு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஆரம்பிக்கலாம். இப்படி அன்பானவர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த ஹதீஸை இவ்வாறு எடுத்துக்கொள்வது இன்ஷா அல்லாஹ் சிறந்ததாகும். எனவே இரண்டாவது ரக்காத்திலும் விரும்பினால் ஒருவர் தஅவ்வுத் மற்றும் பஸ்மலாவை ஓதிவிட்டு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஆரம்பிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்து சூரத்துல் ஃபாத்திஹா ஓத தொடங்கிய பிறகு நாம் ஏற்கனவே ஒரு ரக்காத்தில் என்னென்ன செய்வது என்பதை படித்திருக்கிறோமோ அதே சட்டங்கள் தான் இந்த இரண்டாவது ரக்காத்திலும் கடைபிடிக்க வேண்டும். ஆம், ஒரு வித்தியாசம் என்ன? முதல் ரக்காத்தை விட இரண்டாவது ரக்காத் பெரும்பாலும் பொதுவாக சற்று குறைவாக இருக்கும், ஷார்ட்டாக இருக்கும். முதல் ரக்காத்தை விட இரண்டாவது ரக்காத், இரண்டாவது ரக்காத்தை விட முதல் ரக்காத் சற்று நீளமாக இருக்கும் என்பதை மாத்திரம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதேபோல் ஒவ்வொரு ரக்காத்தில் நான்கு ரக்காத் என்று சொன்னால் நான்கு ரக்காத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது தொழுகையுடைய ருக்குன் ஆகும், தூணாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸ் லா ஸலாத லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப், அதை தொழுகையில் ஒரு முறை ஓதினால் போதும் அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது அவசியம் என்பதாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த அவசரமாக தொழுத அந்த சஹாபிக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும் என்பதை தான் கற்றுக் கொடுத்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டாவது ரக்காத்துக்காக எழுந்து நின்ற பிறகு ஏற்கனவே படித்த அதே சட்டங்கள் படி அந்த ரக்காத்தை முழுமை செய்து ருக்கு செய்து எழுந்து நின்று அடுத்து சஜிதா செய்து இரண்டாவது சஜிதாவிலிருந்து எழுந்து தஷஹுதுக்காக உட்காருவது. இதுவரை ஏற்கனவே படித்த சட்டங்கள் தான். எனவே அடுத்த வகுப்பில் நாம் இன்ஷா அல்லாஹ் தஷஹுது, அத்தஹியாத் என்று நாம் பொதுவாக சொல்வோமே, தஷஹுது தொடர்பான முதல் தஷஹுத் தொடர்பான சட்டங்களை அடுத்த வகுப்பில் நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைஹ்.